இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார். உண்மையாக அவர் மட்டும் ஒரு தனி மனிதனாக ஒரு போராட்டத்தை தொடங்கி சில விஷயங்களை செய்யலைன்னா இன்னைக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்திருக்காதுங்க. அவர் ஒரு ட்ரெண்ட் செட்டர், ஒரு புதிய பாதையை வகுத்து கொடுத்தவர். அதுவும் குறிப்பாக வேளாண்மை படிச்சுட்டு அந்த வேளாண்மையில் இருக்கக்கூடிய சிரமங்களை எல்லாம் நேருக்கு நேர பார்த்துட்டு அதில் நடைபெறுகிற குறைபாடுகளை எல்லாம் எதிர்ப்பதற்காக அதை விட்டு வெளியே வந்த ஒரு மனிதர் இவர் தான். முதல்ல இவர் செஞ்சது என்ன அப்படின்னா, செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் செடிகளுக்கு போடப்படுவதை அவர் எதிர்த்தார். எதிர்த்ததோடு மட்டும் இல்லாமல் நடைப்பயணம் மேற்கொண்டார். பல்வேறு இடம் கன்னியாகுமரி தொடங்கி நடைப்பயணம் மேற்கொண்டார். பீட்டி கத்திரிக்காயை எதிர்த்தார். மேல்நாட்டிலிருந்து வரக்கூடிய விதையற்ற அந்த பொருள்களை எல்லாம் கடுமையாக எதிர்த்தார். அவர் எதிர்த்ததை, பயணப்பட்டதை, பார்த்ததை எல்லாரும் பார்த்த உடனே தான் ஒரு விழிப்புணர்வு வந்ததுங்க. அட, நம்ம விஷத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பாதியில் நின்று போச்சுன்னு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.